அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருப்பிரகாச வல்லல் பெருமானார் அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம் தயவு பேரளி சுவாமி சரவானந்தா அவர்களின் உரை விளக்கத்தை பார்ப்போம் எட்டு இரண்டன இயலும் முற்படியென அட்டன் அருளிய அருட்பருஞ்சோதி எட்டும் இரண்டும் எண்ணிக்கையாக அல்லது என்னாக இருப்பது எவரும் அறிந்ததே ஆனால் மெய்ஞான அனுபவத்தில் இவற்றின் உண்மையையும் விளக்கமும் பற்றி ஒரு சிலரே அறிவர் அதுவும் ஒருவர் எந்த அளவுக்கு அருள் உணர்வு பெற்றுள்ளாரோ அந்த அளவுக்கு உண்மை விளங்குவதாய் இருக்கிறதாம் என்றால் அருளியில் அக அனுபவத்திற்கு ஆதாரமாய் முதல் நிலையாய் உள்ளதென்பதாம் இவ்வுண்மையை நம் வள்ளலாருக்கு அருப்பெருஞ்சோதியே அருளியதாம் அதுவும் அட்டன் என்று அருளியது எனப்படுகின்றது அட்டம் என்பது மேலான மனோவாக்குக்கு எட்டாத சுத்த அர்ஜோதி நிலை என்று திருவருளால் உணர்த்தப்பட்டது என்பதாம் அருளால் உணர்த்தப்பட்ட எட்டும் இரண்டும் என்பதன் உண்மையை நாமும் அறிய வேண்டியுள்ளது அதற்கு திருவருள் துணையை நாம் வேண்டுவோம் எட்டு அகரமாய் ஆகாச நிலையாய் பரமஹாச சொருபியாகிய கடவுள் வடிவாய் எங்கும் நிறைந்ததாய் உள்ளதாம் இரண்டு உகரமாய் வான்வெளி நிரம்பிய காட்டின் கூராய் கடவுளின் சக்தியாகிய அருள் ஆற்றலாய் இருந்து யாவுமாய் விளங்குகின்றதாம் எட்டு புறப்பொருள் எல்லாமாய் உருவாகி தோன்ற இரண்டு நின்ற ஆற்றலாய் இருந்து செயல்படுத்துகின்றதாம் இது அணுமுதல் அண்ட வடிவுகளிலும் சிறிய உயிரி அணுஜீவன் முதல் பரமஞானியின் அக உணர்வு வரையிலும் அகர உகர உண்மை கொண்டே விளங்குகின்றனவாம் உண்மையுணர் நிறை மனிதனில் அகரம் என்சான் உடலாயிருக்க உகரம் ஈருயிர் செயலாய் விளங்குகின்றதாம் அக அனுபவத்தில் எட்டும் இரண்டும் என்பது கொண்டு இந்த எட்டும் இரண்டும் சேர்ந்து பத்து ஆகி நம் கடவுள் ஆன்ம வடிவாய் திகழ்வதாம் கடவுள் எட்டாகிய அகர வடிவமாயிருக்க மனிதனின் ஆன்மத்தன்மையாம் உணர்வு இரண்டாகிய உயிர் உணர்வாய் அவ்வகரத்தோடு கூடி பிரிவர உள்ளதாம் இதனால் இரண்டே கடவுளின் அருட்சக்தியாகிய நம் உணர்வாய் இருந்து அக்கடவுளையே உணர்கின்றதாம் இந்த ஆன்மா கடவுளோடு இரண்டர இருந்தாலும் தான் அருங்கான உணர்வு பெறாதவரை பொறியிடம் புணர்வு கொண்டு இருக்கும் வரை தன்னை கடவுளுக்கு அந்நியமாகவே கண்டு உழந்து கொண்டிருப்பதாம் தேகப்பற்றற்று மயமாகி நிற்கும்போதுதான் உண்மை அனுபவம் பெறுகின்றான் மனிதன் இந்த அபக்குவிகளை குறித்தே எட்டோடு இரண்டு சேர்த்து என்னவும் அறியீர் எத்துனை கொள்கின்றீர் பித்துழைகிறே என்று கேட்கின்றார் நமது சித்தர் பிரகாச வல்லல் பெருமானார் மேற்படி எட்டும் இரண்டும் தான் உலகமெல்லாம் தோற்றுவிக்கப்படவும் விளக்கம் செய்யப்படவும் முடிவில் அருள் அனுபவ அற்புத சித்தி கொண்டு வாழவும் அடிப்படையான காரண காரியமாய் இருக்கின்றனவாம் இந்த ஆதாரத்தின் பேரில் பிரபஞ்ச காரியப்பாடு நடந்து கொண்டுள்ளது அகரமாகிய அணு உகர அகைச்சிற்ற அசைவினால் மின்காந்த விசையால் விளங்கி நின்று எவ்வளவோ காலத்திற்கு பின் அவ்வக சக்தி உயிர் சக்தியாகி வெளியூறும் தருணம் சூழ்நிலையை ஒரு புல்லாதி உயிரின வடிவாய் கொண்டு விளங்குவதாம் அவ்வுயிர் வடிவில் அகசக்தியே புலன் உணர்வாய் இருந்து பெருகி மனித பிறப்பில் ஐம்புலன் உணர்வுக்கு மேல் ஆறாவதான மனோ அறிவாய் திகழ்கின்றதாம் மேலும் பக்குவ மனிதனில் மனமும் சகல கேவலமற்ற சுத்த நிலையில் அருள்ஞானமாக விளங்குகின்றதாம் இந்த அருள்ஞானத்தாலேதான் அகம்ெய்போம் கடவுள் உண்மையை அறிந்து அனுபவித்துக் கொள்ள முடிவதாம் இந்த அருள் அனுபவம் தான் அருப்பெருஞ்சோதியாய் பெறப்படுவது அருப்பெருஞ்சோதி அருப்பெருஜோதி தனிப்பெருங்கருணை அருப்பெருஞ்சோதி